நான் அறிந்தவரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த 100 ஆண்டுகளில் அது எப்பொழுது புறப்படுத்ததோ 1925 இன்று வரை எப்பொழுதுமே நவம்பர் புரட்சியை கடந்து சென்றதில்லை. பெரிதோ சிறிதோ எப்பொழுதும் அந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கும். இப்பொழுது கொஞ்சம் கூடுதலான தோழர்கள் தோரணங்கள் எல்லாம் கட்டி நாம் துவக்கியிருக்கிறோம். இதுவும் புதிதல்ல, இதுபோல் பல முறை நாம் கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் இந்த செய்தியை மக்கள் மத்தியிலே நாம் கொண்டு செல்ல வேண்டும். நவம்பர் புரட்சி தான். ஒரே செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன். இன்றைக்கு அமெரிக்கா துவங்கி இந்தியா முழுவதும் இருக்கிற நாடுகளில் சமூக நலத்திட்டம், சேம நல திட்டம் என்ற திட்டங்கள் இருக்கிறது அல்லவா? அந்த திட்டங்களை உலகுக்கு அளித்தது தோழர் Lenin, அக்டோபர் புரட்சி என்பதை இந்த நேரத்தில் நாம் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும். The best எது சிறப்பு? நேற்று வரை ஜார் மன்னருக்கு, மன்னர் குடும்பங்களுக்கு, மந்திரவாதிகளுக்கு, ரஸ்புதீன் போன்ற மன்னர் மந்திரவாதிகளுக்கு, செல்வந்தர்களுக்கு. ஆனால் Lenin தான் ஸ்மாலியிலிருந்து கையெழுத்திட்டார். இனி ரஷ்யாவில் எது சிறப்போ அது தொழிலாளர்களுக்கு கூட அல்ல, அவர்கள் தான் படைக்கிறார்கள், அவர்களுக்கு கூட அல்ல. அடுத்த தேசம் ஒன்று உருவாகிறது அல்லவா? அது எங்கே இருந்து என்றால் பெண்களின் வயிற்றில் சிசு உருவாகிறது அல்லவா? தாய்மை சுமக்கிறார்கள் அல்லவா? அந்த தாய்மைக்கு தான் முதலிடம் என்று முதல் சட்டம் பிறந்த இடம் ரஷ்யா. அதற்கு கையெழுத்திட்டவர் தோழர் Lenin. கல்வி, உறக்கம் அரசு சார்ந்தது என்று அவர்தான் முதல் முதலில் சொன்னார். நல்ல உணவு தான் உறக்கத்தை தரும், நல்லுறக்கம் தான் கல்விக்கான சிந்தனையை தரும். எனவே உணவு மட்டுமல்ல, உறக்கமும் அரசின் பொறுப்பு என்று சொன்னார். ஆழமாக பார்த்தால் அதற்குள் இருக்கிற தொலைநோக்கு புரியும். இது சம்பந்தமான சட்டங்கள் அங்கே பிறந்தது. யுத்த காலங்களில் குடிபெயர்கிறார்கள் அல்லவா மக்கள். முதல் முதல் இன்றைக்கு நாம் எல்லைகளை மூடுகிறோம் அல்லவா? குடியுரிமை சட்டம் என்று சொல்லி இன்றைக்கு ஒன்றிய அரசு பலர் நமது எல்லைக்கப்பால் அகதிகளாக இருக்கிறார்கள். இந்த சார், அதை நீங்கள் தோலுரித்தால் அதற்குள் என்ன சார் என்பதை தோலுரித்தால் நாம் ஏன் அதை எதிர்க்கிறோம்? அதை ஆழமாக பார்த்து தோலுரித்தால் அங்கே என்ன தெரியும்? சிறுபான்மை மக்கள் தெரிவார்கள். சிறுபான்மை மக்களையும் கடந்து பார்த்தால் என்ன தெரிவார்கள்? அகதிகள் தான். அதான் அவர்கள் நோக்கம். கண்டறிவது, நீக்குவது, அகதி முகாமில் சேர்ப்பது. நாகரிகம் வளர்ந்திருக்கிற, ஜனநாயகம் வளர்ந்திருக்கிற ஒரு தேசத்தின் சிந்தனை எப்படி இருக்குது பாருங்க, ஆட்சியாளர்களின் சிந்தனை. ஆனால் Lenin 1917 சிந்தித்தார். யுத்தத்தால் புலம்பெயர்கிறவர்கள் அல்லவா, தாயார் தந்தையார் குழந்தையார் என்று தெரியாது, சார சாரையாக வருகிறார்கள். எங்கே யுத்தம் நடந்தாலும் உயிர் பிழைப்பதற்காக பிற நாடுகளுக்கு செல்வது இயல்பு. Lenin சொல்கிறார், உலகத்திலேயே முதல் சட்டம் எல்லை கதவுகளை திறந்து விடுங்கள் என்று. உலகிலேயே முதல் முதல் யுத்தம் நடைபெறுகிறது, எல்லை கதவுகளை திறந்து விடுங்கள் என்று சொன்ன மகத்தான தோழர் Lenin என்பதை நாம் இப்பொழுது பதிவு செய்ய வேண்டும். இந்த காலச்சூழலில் பதிவு செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு பெயர் தெரியவில்லை, பெயரை சூட்டுங்கள் என்றார். தந்தை பெயர் கேட்காதீர்கள் என்று சொன்னார். இதெல்லாம் சாதாரணமானதல்ல. நவீன உலகத்தில் கூட யாரும் சிந்திக்க முடியாது. ஒன்றை சொல்லி பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நாம் பேசுகிறோமே இடைப்பாலினம், மூன்றாம் பாலினம் என்றெல்லாம் பேசுகிறோம் அல்லவா? அவர்கள் அன்றைக்கு இன்றைக்கே கேலிக்குள்ளாகிறார்கள். அவர்கள் யாரும் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல, சாதாரண ஒரு மிக மிக கீழ்நிலையில் அதிகாரத்தில் கூட அவர்கள் யாரும் இல்லை, எங்கேயும் இல்லை. அவர்கள் இன்றைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் தானே, அதுவும் மானுடம் தானே. ஆனால் அவர்களுக்குரிய இடம் இல்லை, கேலிக்குள்ளாகிறார்கள். அந்த இடைப்பாலினத்தை விவாதத்திற்குள்ளான போது Lenin சொன்னார், ரஷ்யாவில் ஒரு குடிமகனுக்கு என்ன உரிமை உண்டோ அதே உரிமை இடைப்பாலினத்திற்கு உண்டு என்று முதலில் சட்டம் போட்டவர் தோழர் Lenin. அதற்கு பிறகு எத்தனையோ ஆண்டுக்கு பிறகுதான் மோஸ்ட் சிவிலைஸ்டு என்று சொல்லப்படுகிற பிரிட்டிஷ் அதை பற்றி சிந்திக்கிறது, இந்தியா அதை பற்றி சிந்திக்க தயங்குகிறது. இதனுடைய மிக சிறந்த தொலைநோக்கு, சர்வதேசிய தொலைநோக்குகளை எல்லாம் Lenin துவக்கி வைத்திருக்கிறார். அந்த விழுமியங்கள் வாழ்கிறது, அதை முன்னெடுப்போம். நூறாண்டுகளில் நமது தோழர்கள் கண்ட கனவுகளை நாம் சுமந்திருக்கிறோம். நாம் முன்னேறுவோம், நமது இயக்கம் வெற்றி பெறும். புரட்சிகர நவம்பர் புரட்சி வாழ்த்துக்கள். வணக்கம்.